தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வட்டார அளவிலான பள்ளி மாணவர்களுக்கான chess போட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டார பள்ளிகளுக்கு இடையிலான chess போட்டி கோவில்பட்டி லட்சுமி மில் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. பதினொன்று, பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது என நாலு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மாணவ மாணவியர்கள் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் ஆடினர். போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. போட்டியை இல்லத்தார் நடுநிலைப்பள்ளி செயலாளர் சங்கரன் துவக்கி வைத்தார். கோவில்பட்டி கல்வி மாவட்ட அதிகாரி ஜெயபிரகாஷ் ராஜன், வட்டார கல்வி அதிகாரி பத்மாவதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். chess போட்டி நடுவர்களாக பீட்டர் டைட்டிங், காளிமுத்து, கரிகாலன் உட்பட பலர் பணியாற்றினர். போட்டி ஏற்பாடுகளை இல்லத்தார் நடுநிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ஜெயக்குமார் ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
Garuda Voice.